ரேஷன் கடை அரிசியை பயன்படுத்தி நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் ஒரு இட்லி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அரிசி மட்டும் சேர்க்கும்போது இந்த சின்ன சின்ன டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த இட்லிக்கு இந்த சாம்பார் பார்த்திங்கன்னா அல்டிமேட் காம்பினேஷனாக இருக்கும். இப்போ வாங்க ரெசிபிக்குள்ளே போயிடலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா பச்சை அரிசி தான் எடுத்திருக்கேன். கிளாஸோ கப்போ எதில் மெஷர் பண்ணுறதா இருந்தாலும் இந்த மாதிரி மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க. ஒரு கிளாஸ் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பச்சை அரிசி சேர்த்துருக்கேன். கூடவே பார்த்தீங்கன்னா முக்கால் கிளாஸ் அளவுக்கு பச்சை அரிசி. கரெக்டாக பார்த்தீங்கன்னா 1.75 கிளாஸ் அளவுக்கு பச்சை அரிசி. அதன் பிறகு அதே கிளாஸில் பார்த்தீங்கன்னா புழுங்கல் அரிசி ஒரு கிளாஸ் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எடுத்துக்கோங்க. அதன் பிறகு அரை கிளாஸ் அளவுக்கு புழுங்கல் அரிசி. கரெக்டாக 1.75 கிளாஸ் அளவுக்கு பச்சை அரிசி, 1.5 கிளாஸ் அளவுக்கு புழுங்கல் அரிசி. நீங்கள் எதில் மெஷர் பண்ணுறதா இருந்தாலும் கப்பில் இருந்தாலும் சரி, கிளாஸு கிண்ணம் எதுவாக இருந்தாலும் இந்த மாதிரி மெஷர்மெண்ட்டில் எடுத்துக்கோங்க. எதில் எடுத்தாலும் மெஷர்மெண்ட் இப்படி தான் இருக்கணும். இது கூடவே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் வெந்தயம் சேர்த்துருக்கேன். ஏன்னா இட்லிக்கு, தோசைக்கு, அதன் பிறகு குழி பணியாரத்துக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அரிசி இந்த மாவு தான் நான் யூஸ் பண்ணுவேன். எல்லாத்துக்குமே ஈக்குவலாக பார்த்தீங்கன்னா முக்கால் கிளாஸ் அளவுக்கு உளுத்தம்பருப்பு. ரேஷன் கடை அரிசினாலே பார்த்திங்கன்னா நிறைய தூசி இருக்கும், அதே மாதிரி அழுக்கும் இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா நல்லாவே பார்த்திங்கன்னா இந்த தண்ணியை வந்து அலசி எடுத்துக்கோங்க. நான் இதை 2 மணி நேரம் தான் ஊற வைப்பேன். ஊற வச்சுட்டு மிஷினில் கொடுத்து தான் வந்து அரைச்சி எடுப்பேன். நம்ம மிஷினில் மாவு கொடுத்து எடுக்கிறதுனால இந்த அளவுலோட எடுத்தால் தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி மாவை பார்த்திங்கன்னா மிஷின்லேருந்து அரைச்சி வந்த உடனே பார்த்திங்கன்னா வெளியெல்லாம் வைக்க மாட்டேன். டேரெக்டாக அப்படியே ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருவேன். மாவு வெளியே வச்சு இட்லி ஊற்றினா தான் நல்லா இட்லி வந்து பூ போல் வரும். அப்படியெல்லாம் இல்லைங்க. நைட்டுக்கு அரைச்சி வச்ச மாவு காலைல பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா உப்பி வந்திருக்கு பாருங்கள். இதில் நம்ம சாப்பாடே கொஞ்சம் கூட சேர்க்கலை. ஏன்னா சில சமயத்தில் சாப்பாடு சேர்க்கும் போது மிஷினில் கொடுத்து அரைக்கிறதுனால அந்த மாவே பார்த்தீங்கன்னா 2 நாள் கூட தாங்க மாட்டேங்குது, நல்லா புளிச்சு போயிடுது. அதனால் கண்டிப்பாக வந்து இதில் சாப்பாடெல்லாம் எதுவுமே சேர்க்காதீங்க. மாவு அரைச்சிட்டு வந்த உடனே பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜிலே ஸ்டோர் பண்ணிவிடுங்க. இந்த சின்ன சின்ன டிப்ஸை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு இட்லி ஊற்றுறதுக்கு எந்த அளவுக்கு மாவு தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு கிண்ணத்தில் வந்து எடுத்துக்கலாம். மீதி மாவை பார்த்தீங்கன்னா மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடலாம். இந்த மாவு பார்த்தீங்கன்னா 4 நாள் ஆனாலும் உங்களுக்கு நல்லாயிருக்கும், புளிக்காது. இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற மாவில் பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா சோடா உப்பு கொஞ்சம் போல் சேர்க்க போகிறேன். லைட்டாக சேர்த்துக்கோங்க. சும்மா ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்தா போதும், ரொம்ப அதிகமாக சேர்த்துடாதீங்க. இட்லியோட கலரே மாறிடும், வெள்ளையாக வராது. ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துட்டு மாவை பார்த்தீங்கன்னா நல்லா அடித்து வந்து கலக்கிக்குங்க. அப்போ தான் இட்லி பார்த்திங்கன்னா நல்லா புசு புசு நல்லா பொங்கி வரும். எந்த அளவுக்கு நீங்கள் மாவை கலக்குறீங்களோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா இட்லி நல்லா சாஃப்டாக கிடைக்குங்க. இந்த டிப்ஸும் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அரிசியோட மெஷர்மெண்ட் மறுபடியும் சொல்கிறேன். 1.75 கிளாஸ் அளவுக்கு பச்சை அரிசி எடுத்திருக்கேன். 1.5 கிளாஸ் அளவுக்கு புழுங்கலரிசி, ஒரு கைப்பிடி அளவுக்கு வெந்தயம். எந்த கிளாஸில் பச்சை அரிசி புழுங்கலரிசி எடுக்கிறீங்களோ அதே கிளாஸில் பார்த்தீங்கன்னா சரியாக பார்த்தீங்கன்னா 3/4 கிளாஸ் அளவுக்கு உளுத்தம் பருப்பு. இதுதான் மெஷர்மெண்ட்டு. நல்லா மாவை அடித்து கலக்கிட்டு இப்போ வந்து இட்லி வந்து ஊற்றிட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இட்லிக்கு யூஸ் பண்ணுற துணியும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு காடா துணியாக வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இட்லி அந்த துணியில் ஒட்டாமல் வரும். இதுக்கு சிம்பிளான சாம்பார் வந்து செஞ்சிடலாம். பாசிப்பருப்பு சாம்பார் தான் செஞ்சுருக்கேன் ஹோட்டல் ஸ்டைலில். பாசிப்பருப்பு, வெங்காயம், தக்காளி, பூண்டு. பூண்டு உடைய தோல் வந்து நீக்கக்கூடாது, அப்படியே வந்து சேர்த்துக்குங்க. பருப்பில் தண்ணி ஊற்றிட்டு இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி சேர்த்துக்குங்க. இதில் மஞ்சள் பொடி, சீரகப்பொடி இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா முக்கியமாக சேர்த்துக்குங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க.
ஜீரகம் பார்த்திங்கன்னா அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. மஞ்சள் பொடி ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு குக்கர் விசில் விட்டு, ஏன்னா பாசி பருப்பு தானே, ஒரு 3 விசிலில் பார்த்திங்கன்னா நல்லா வெந்து கிடைக்கும். ஹை ஃப்ளேம்லேயே வச்சு 3 விசில் வச்சு இறக்கிக்குங்க. இது கூடவே பார்த்திங்கன்னா பெருங்காயம் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு குக்கர் விசில் போட்டு சரியாக 3 விசில் வச்சு எடுக்க போகிறேன். அது கூட நம்ம இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாம். அடுப்பில் கடாய் ஒன்று வச்சுக்கோங்க. இதில் பார்த்திங்கன்னா சரியாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் சேர்த்தன பிறகு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துட்டு நல்லா பொரியட்டும். அதன் பிறகு இதுலேயும் பார்த்திங்கன்னா சீரகம் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கண்டிப்பாக சேர்த்துக்குங்க. இந்த கடுகும் இந்த சீரகமும் பார்த்திங்கன்னா நல்லா பொரிஞ்சு வரட்டும். எப்போவுமே ஹோட்டல் ஸ்டைல் சாம்பார்னால் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் இல்லாமல் இருக்காது. அதே மாதிரி சின்ன வெங்காயம் சேர்த்தா தான் இதனுடைய சாம்பாரோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா இன்னமும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து நீங்கள் பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுக்கிறீங்கன்னா கூடவே பார்த்திங்கன்னா ஒரு 4 சின்ன வெங்காயமாவது சேர்த்துக்குங்க. நான் இன்றைக்கி ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு கூடவே பார்த்திங்கன்னா ஒரு 5-6 சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். இது கூடவே பார்த்திங்கன்னா கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். இது பார்த்திங்கன்னா கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கி வந்தால் போதும். ரொம்ப அதிகமாக வதங்கணும்னு அவசியம் இல்லை. வதங்கினோடய பார்த்திங்கன்னா இதில் தக்காளி சேர்த்துடலாம். ஆல்ரெடி நம்ம பருப்பு வேக வைக்கும் போதே பார்த்திங்கன்னா தக்காளியும் சேர்த்துருக்கோம். மறுபடியும் இதில் தக்காளி எதுக்காக சேர்க்குறோன்னா இந்த மாதிரி தாளிப்பில் சேர்க்கும் போது இதனுடைய டேஸ்ட்டு வந்து வேறு மாதிரி இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா ஒரு அரை தக்காளி பழமாவது கண்டிப்பாக வந்து இந்த தாளிப்பில் வந்து சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாமே சேர்த்து வதக்கி விடுங்க. இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கணுன்னே பார்த்திங்கன்னா இதுலேயே மறுபடியும் பார்த்திங்கன்னா 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடியும் சேர்த்துக்குங்க. மஞ்சள் பொடி சேர்த்துக்கு சாம்பார் பொடி பார்த்திங்கன்னா 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. இந்த சாம்பார் பொடி பார்த்திங்கன்னா ஹோம் ஃபுட்காக வீட்டிலே ரெடி பண்ண சாம்பார் பொடி தான். நான் எந்த ஒரு பொடியும் பார்த்திங்கன்னா கடையில் இருந்து வாங்குறதில்லை, வீட்டில் ரெடி பண்ண மசாலா பொருட்கள் தான் எல்லாமே. இந்த சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்குங்க. இது எல்லாமே சேர்த்து நல்லாவே இதை வந்து வதக்கி கொடுங்க. இந்த சாம்பாருக்கு பார்த்திங்கன்னா புளி தண்ணி வந்து சேர்க்கக்கூடாது. புளி தண்ணி சேர்க்காம செஞ்சால் இதனுடைய டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஹோட்டல் ஸ்டைலில் நம்ம வாங்குவோம் இல்லைங்களா, அதே மாதிரி கிடைக்கும் உங்களுக்கு. சாம்பார் பொடியும் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தாச்சு. சாம்பார் பொடி பார்த்திங்கன்னா கருக விட்டுடக்கூடாது. அந்த எண்ணெயிலே பார்த்திங்கன்னா சும்மா ஒரு 2 செகண்ட்க்கு இந்த மாதிரி வதக்கி கொடுத்தா போதும். அந்த சாம்பார் பொடியோட கலர் பார்த்திங்கன்னா சேஞ்ச் ஆகும். சாம்பார் பொடி சேர்த்தோன்னே நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த கருக விட்டுட்டீங்க, அந்த சாம்பாரோட டேஸ்ட்டே பார்த்திங்கன்னா அப்படியே மாறிடும். அதனால் பார்த்திங்கன்னா இந்த ஸ்டெப்பு ரொம்ப முக்கியம் சாம்பார் செய்யும்போது. இட்லியும் பாருங்கள் நல்லாவே வந்து வெந்து இருக்குது. கையில் வந்து தண்ணி தொட்டுட்டு இட்லியை வந்து தொட்டு பாருங்கள், கையில் ஒட்டாமல் வரும். இப்போ இந்த இட்லியை பார்த்திங்கன்னா ஒரு பிளேட்க்கு வந்து மாற்றிக்கலாங்க. இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து தண்ணி வந்து தெளிச்சு விட்டுக்குங்க. அப்போ தான் இந்த துணியில் பார்த்திங்கன்னா நல்லா ஒட்டாமல் கிடைக்கும். லைட்டாக தெளிச்சுக்குங்க, ரொம்ப அதிகமாக தெளிச்சிங்கன்னா சொத சொதன்னு ஆகிடும். சும்மா லைட்டாக தெளிச்சுட்டு இந்த மாதிரி திருப்பி போட்டு எடுத்தாலே அந்த துணியில் நல்லா ஒட்டாமல் அழகாக வந்துடும் உங்களுக்கு இட்லி. நம்ம ஊற்றிருக்கிற அந்த இட்லி துணியில் பார்த்திங்கன்னா இட்லி பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட ஒட்டாதுங்க, சூப்பராகவே உங்களுக்கு எடுக்க வரும். இட்லி பாருங்கள் நல்லா வெள்ளை அந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பூ போல் வந்திருக்கு. இந்த இட்லிக்கும் அந்த சாம்பாருக்கும் பார்த்திங்கன்னா சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். இதே இட்லி மாவில் பார்த்திங்கன்னா நம்ம தோசையும் வந்து செஞ்சு எடுத்துக்கலாம். இது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். சாம்பாருக்கு பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி இருக்கும் இல்லைங்களா, அது பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா கொதி வந்திருக்கு. இப்போ வேக வச்ச பருப்பை வந்து இதில் சேர்த்துக்கலாங்க. பருப்பை சேர்த்துட்டு மறுபடியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ சாம்பாருக்கு அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா தண்ணி வந்து சேர்த்துக்குங்க.
அதே மாதிரி பாசிப்பருப்பை பார்த்திங்கன்னா சரியாக 3 விசில் விட்டு இறக்கிக்குங்க. ரொம்ப அதிகமாக குழஞ்சாலும் அது இந்த சாம்பாருக்கு பார்த்திங்கன்னா நல்லா இருக்காது. அதனால் பார்த்திங்கன்னா 3 விசில் விட்டு இறக்கிக்குங்க. இறக்கிட்டு நமக்கு சாம்பாருக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ஒரு கொதி வச்சு இறக்க வேண்டியது தான். கடைசியில் பார்த்திங்கன்னா இது கொத்தமல்லி வந்து கண்டிப்பாக சேர்க்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா தேங்காய் பூ இருக்குது இல்லைங்களா, அதை வந்து சேர்க்குங்க. அந்த தேங்காய் பூவை சேர்த்தா தான் பர்ஃபெக்டாக நம்ம ஹோட்டலில் வாங்குகிற சாம்பார் உங்களுக்கு கிடைக்கும். தண்ணியெல்லாம் ஊற்றின பிறகு கடைசியில் பார்த்திங்கன்னா இந்த கொத்தமல்லி தழை கடைசியில் தான் சேர்க்கணும். முதல்ல சாம்பார் வதங்கும் அந்த வெங்காயம்லாம் வதங்கும் போதே கண்டிப்பாக கொத்தமல்லி தழையெல்லாம் சேர்க்காதீங்க. கடைசியில் இந்த மாதிரி வந்து கொத்தமல்லி வந்து சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு ஒரு கிண்டு கிண்டி கொடுங்க. இந்த மாதிரி கிண்டி கொடுத்த உடனே பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் பூவை வந்து சேர்த்துக்கலாம். தேங்காய் பூவும் பார்த்திங்கன்னா அதிகமாக சேர்க்காதீங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. இவ்வளோ சாம்பாருக்கு பார்த்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பூவே போதுமானது. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த மாதிரி தேங்காய் பூ வந்து மேலாக்கா வந்து தூவி விட்டுருங்க. தூவி விட்டு மறுபடியும் கரண்டியை போட்டு கிண்டி கொடுங்க. ஒரு கொதி வச்சு இறக்குனாலே போதும், நம்மளுடைய ஹோட்டல் ஸ்டைல் சாம்பார் சூப்பராகவே ரெடி ஆகிடும். நல்ல சுட சுட இட்லி கூட இந்த சாம்பார் ஊற்றி சாப்பிடும்போது அந்த மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும். ஹோட்டல் ஸ்டைல் சாம்பாரும் நமக்கு சூப்பராகவே தயாராகிடுச்சு. இப்போ தோசையும் இதில் வந்து ஊற்றிடலாம். தோசை நார்மலான தோசை தான் ஊற்றிருக்கேன், பேப்பர் ரோஸ்டெல்லாம் ஊற்றலை. நம்ம சேர்த்துருக்கிற வெந்தயமே போதும், இந்த தோசைக்கு நல்ல ஒரு கலர் கொடுக்கும் பாருங்கள். இட்லியும் பார்த்திங்கன்னா நல்ல வெள்ளையாக தான் வந்திருக்கு. அதே மாதிரி தோசையும் பார்த்திங்கன்னா நல்லா செவக்க வந்திருக்கு பாருங்கள். நான் சொல்லிக் கொடுத்துருக்கிற இதே அளவுல எடுத்திங்கன்னா நீங்கள் இட்லி, தோசை, பணியாரம் பார்த்திங்கன்னா எது வேணாலும் செஞ்சிடலாம். அட்டகாசமாக அப்படியே பர்ஃபெக்டாக உங்களுக்கு கிடைக்கும். சூடாக இட்லியும் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா ஆவி பறக்க இட்லி. இது கூட பார்த்திங்கன்னா ஹோட்டல் ஸ்டைல் சாம்பார் நல்ல ஒரு அல்டிமேட் காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக அந்த வீட்டில் செஞ்சு பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் சிம்பிள் கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷனும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஒன்று கொடுத்துருங்க. மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.